குரமாதி
மங்கையர்க்கு இரு பக்கமும் துடித்தாளம் மாறி அம்மா துடித்தாளம் மாறி. மங்கையர்க்கு இரு பக்கம் தோல் துடித்தார்
மலை போல் தனதானியங்கள் வந்து சேருமா?
தனதானி.
மங்கையர்க்கு இரு பக்கமாக தோல் துடித்தால்
மலை போல் தனதானியங்கள்.
எல்லாம் கேட்டுக்குங்க.
முதல்ல செல்லு வந்து சேர்ந்துச்சான். இப்போ பெண்களுக்கு இரு பக்கமா தோல் துடித்தால் தனதானியங்கள் வந்து சேருமா?
அண்ணா இவ்வளவு சொல்லியிருக்கிற, ஏதாவது போஜனம் கொடுத்தால் பிறகு குறி உரைக்கிறேன் அண்ணா.
இப்படின்னா நேரம் என்ன பாரு,
இப்படி என்ன? ஓ டைம் என்ன ஆகுதா?
என்ன அது இது சாப்பாடு டைமா?
பன்னெண்டு ஆகுது. ஆ வேற என்ன?
ஒரு மணிக்கு தான் சாப்பாடு டைமு.
மோ அப்பா ஊர் ஊரா திஞ்சின்னு வந்து.
அப்படியா?
ஆ
உன்னால போடுறேன் சாப்பாடு.
ஏம்மா எது இல்லாத பட்டது.
ஏண்டா நேற்று மாட்டுக்கு ஊத்துறதுக்காக அரிசி போடாத வெறும் மாவு கூகாசனமே இருக்கா ஊத்திட்டியாப்பா?
தொட்டியில் ஊற்றி வச்சுக்கிறேன் மாடு குடிக்கிட்டு.
அதை போயிட்டு சுத்தமான புது பாத்திரத்துல அலசி நல்லா சுத்தமா கொண்டு வாப்பா.
பணகாசி பெரும் பாரு.
போ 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 கோ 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 கோ.
ஒரு ஈ கொசு. ஐயோ
வாங்கி தோன்ற பையா பப்ளிக்டா.
ஒரே நாத்தடிக்குமா.
டேய் குடிச்சு பார்த்துட்டு சொல்லுடா எப்படி இருக்குன்னு, குடுக்கலாமா வானாவான்னு. பேசுற பேச்சு நல்லாதான் இருக்குமே.
ஏடா டேய், அவ்வளவு ஒரு வாசனை தொட்டி வாசனை வருதுடா.
ஏய் டேய் என்னடா ஆச்சு? என்னமா சோத்தமா கேட்டாதானே
இந்த அளவுக்கு சரியில்லை.
சிவாஜி கூட கேட்டா அப்படியே
ஓ அது குச்சம் பாரு,
ஆ?
புளிச்ச வாசனை
புளிச்சி வாசம் உள்ள போச்சு பாரு. இங்கிருந்து கலன்னு வெளியே வந்துச்சு பொங்கி.
அப்படியே பொங்கி வந்துச்சுமா.
பொங்கி வந்துச்சா?
எப்பதான் குடிக்க போது நீயே குடு.
சரி அவதான்
ஏண்டி குரமாதி
போடி அங்கே.
கொஞ்சம் எச்சி படிக்க.
மெத்தாவே பசி கூடல மேல்நாட்டு குரத்திகளா
மேல்நாட்டு குரத்தி கேள
உத்தம போஜனங்கள் உகந்துமே அளிப்பேன். பக்தியாய் பதிலராயே நீ பார்த்திட்ட தேசம் எல்லாம் பக்தியாய் பதியலாரே நீ பார்த்திட்ட தேசமெல்லாம் சித்தமா கலக்கணியும் சிறப்புடன் உரை செய்வாயே.
எப்படி குடிக்க போதும்?
குரமாது, உன்னுடைய பசியை தீர்ப்பதற்காக இதோ அறுசுவையான சாப்பாடு.
ஓடி அம்மே. ஆமாம்.
இந்த மாதிரி சாப்பாட்டை நீ எங்கேயுமே சாப்பிட்டு இருக்க முடியாது.
யாரும் போட்டு மாட்டீங்க.
இந்தா சாப்பிடு, பசியா இருக்கிற சாப்பிடு.
ஏதோ தோழி. ஹரி ஹரி கோவிந்தா ஆபத்தாண்டவா அனதரட்சகா கார்மேகவண்ணா கமலக்கண்ணா கோவிந்தா. அண்ணா, தேவ அமிர்தம் போல் இருக்கிறது அண்ணா.
ஏம்மா
சாப்பிட்டு பாரு.
தேவா மூத்திரம் போலுக்குதா?
ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேடா, இப்ப தேவ அமிர்தம் மாதிரி தேவ அமிர்தம் போல் இருக்கிறது.
பசிக்கு ருசியா இருக்குது.
இது கொடுப்பாங்களாம். ஏம்மா வா அப்படி.
ஐ கமிங், வந்துட்டேன். Tell me.
நாம்மா நான் குத்தா வாங்கி வந்துச்சு அந்த குறை பொண்ணு குச்சிச்சான் தேவா முத்தம் போலக்குதான். இரு நான் குச்சி நான் குச்சி பார்க்குறேன்.
ஆமாண்டா, தொடக்கட்டிலே அடிப்பேன். ரிப்பீட் பண்ணினா ஏன்டா கை வைப்ரேஷன் ஆகுது? ஏய், ஆ எப்படி இருக்குப்பா?
அம்மா தேவா மூத்திரம் போல இருக்குது.
என் கைப்பட்ட பக்குவம்டா அது. ஆமா, என்ன ஏண்டி குரமாது, இந்த ஈரேழு லோகங்களுக்கு சென்று குறி பார்த்து வந்திருக்கிறேன் தெரிவிக்கின்றாய்.
ஓடி அம்மே. ஆமா,
அப்படியானால் எனக்கு நீ குறி உரைப்பாயா?
கண்டிப்பா குரு வைக்கிறோமே.
டேய் அனலாக்கி வந்த பையா, எங்கடா போறீங்கடா?
அங்கேயே அம்மா வந்து வாங்கிட்டு போறாமா வாங்கி தோன்றதுக்கு.
இருடா, ஒன்னா சொல்லன்னு கேட்டு போட்டா.
சொல்லுமா.
டேய், எனக்கு குறி சொல்லன்னு கேட்டு இருக்கிற சொல்றேன் நிக்கிறா, அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னு கேட்கணும்.
ஆ ஆ
டேய், அப்படி நமக்கு குரு வைக்க வேண்டும் என்றால் எனக்கு தினையும் சணலை தர வேண்டும்.
என்னம்மா? ஆ
ஓ
ஓ
நாமோ சொல்லுடா,
தப்பா நினைச்சுக்காத.
மேல கைப்படாதடா.
சரி வா. அப்படி எப்படின்னா அந்த குறை பொண்ணு உனக்கு குறி சொல்லணும்னா திரையும் சென்னையில கேக்குது.
என்ன? ஆ
ஏன்னா அது வந்து அது கேட்கறதுக்கு ஆள் கிடையாது.
ஆமா
அது ஊர் விட்டு ஊர் ஊர் போய்கிட்டது.
ம்
நம்ம பணக்காரு குடி கேட்டுக்கின்னு தரேன்னு சொல்லிட்டு எட்டு வருஷம் ஓடி போடுது,
கேட்டுக்கணு ஆ தரேன்னு சொல்லிட்டு குறி கேட்டுக்கணு.
எட்டு வருஷம் ஓடி போடுது.
ஏ ஆக்ஷன் போதும்டா.
மோ சொல்லு.
என்ன வா, நீயே சொல்லுவா.
ஓ
புறமாதி,
கூடண்ணா கூட புள்ளவே எங்க அம்மா இப்படி வாரி தந்தா பட்டுன்னு ரொம்பி போடும். எங்க மகாராணி அம்மா இப்ப இப்படிதான் வாரி தருவாங்க.
அதனால அப்படியாப்பட்ட புண்ணியவதி
மகாராணி அம்மா
இந்த குறை கூட நீரே என்ன எத்தனை மூட்டை வேண்டுமானாலும் ஆ
நான் தூக்கின்னு வரேன், வேலைக்கார எத்தனை பேர் இருக்கிறான் பாரு.
எனக்கு மூட்டை வேணான்னா இந்த குறை கூட நிறையாக கிணைய தந்தா அதுவே எனக்கு சந்தோஷம்.
தானா தரோம் தரேன்னு சொல்லலாம்.
கொடுக்குறோம், கண்டிப்பா கொடுக்குறோம்.
அதுக்கு முதல்ல என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
ஓடி அம்மே அல்லியா சாடமிட்டு ஓ அம்மையாரே அகலமா தரமொழிகி அடியா சுமாரே.
புறமாதி
அல்லியா சாடமிட்டு ஓ அம்மையாரே அகலமா தரமொழிகி அடியா சுமாரே. அல்லியா ஒரு அம்மே பிள்ளையார் பிடித்து வைத்தேன்.
புறமாதி
பிள்ளையாரு என்ன இருக்கிறீங்களா பிள்ளையாரு? நீ மட்டும் வாயே தர.
ஒரு அம்மே பிள்ளையார் பிடித்து வைத்தேன். நாமல் தான் இருந்தேன். அருகமில்லை கொண்டு வந்தேன். அவசரத்தில் நாட்டி வைத்தேன்.
சரவணா.
நீ எப்படி கூப்பிடு தானே இங்கே உட்காந்தீங்க.
ஆ அழகு, என்ன சொல்ற கேட்கலாம் இரு.
மா அல்லிய சாணமிட்டு அகலமா தரமொழிகி
ஆ ம் ம் ம்
பிள்ளையார் சக்கலாமல்
பிள்ளையார் பிடித்து வைத்து அதை சிரசினிலே அருகம்புள்ளை நாட்டி வைத்து.
முதல்ல எந்த ஒரு பூஜை செய்ய வேண்டுமேனாலும் ஆ அந்த வேலை செஞ்சியா?
ஓட்ட தான் காயணும். நீ சொன்னாதான் நான் செஞ்சேன்.
ஏய்
நான் இருமா, நான் இருக்கிறேன்.
கூப்பிடு.
நீ கத்தாத, கத்தனா அடி இறங்கி போடும்.
சரிப்பா. ஏய்
ஓ டேய் உம்மா தாலியில அரக்கம்.
செய்டா. என்னடா?
டேய் யாவனா பல்பு காவல் கேறான் உங்க அம்மா தாலியில அரக்க. டேய் எப்படின்னா அம்மா குறி கேட்க போறாங்க.
அந்த பல்பு கூட எரியுதுடா, வாங்கலாம்டா. டேய் பாவிங்க.
ஆகையால அம்மா நடு வீட்டை சுத்தம் பண்ணணும். டேய் போய் எருமாடு சாணி தான்.
ஏய் ஏய் எருமாசாமி கிடைக்கலடா.
அவ என்ன சொன்னாடா?
என்னம்மா?
பசுமாட்டு சாணத்துல தாண்டா சுத்தம் செய்யணும்.
மோ மழை பேஞ்சு போய் அது அது மண்ணு பில்லு நல்லா பச்சை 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 பச்சையான வளர்ந்து போய்க்குது.
என்ன? ஆ. ஆமா.
பசு மாடு மேய்தாங்காட்டி பீசினே போகுது.
ம்.
அது கையில் வரனா வரல, வய வயான்னு பூத்து.
வழவழான்னு போயிடுது.
எருமாடுக்கு இது பாரு, அதான் புட்டை புட்டையா போத்து.
டேய், பசுமாட்டு சாணத்துல தாண்டா வீடு முழுகணும், கொண்டு வர சொல்லுப்பா.
டேய்.